Hello friends, welcome to Kids Column.
ஒரு காட்டுல ஒரு மலைப்பகுதி இருந்தது. அந்த மலைப்பகுதியில நிறைய சுண்டெலிகள் வாழ்ந்துட்டு வந்துதாம். அதே மலைப்பகுதியில நிறைய யானை கூட்டங்களும் வாழ்ந்துட்டு வந்துதாம். ஒரு நாள் என்னாச்சுன்னா, இந்த சுண்டெலிகளுக்கு ஒரு பிரச்சனை வந்தது. என்னன்னா, யானைகள் தன்னோட கூட்டத்தோட நடந்து போகும்போது நிறைய சுண்டெலிகள் அதோட கால்ல மிதிப்பட்டு இறந்து போயிடுதுங்க. அதனால சுண்டெலிகள்லாம் ரொம்பவே வருத்தமா இருந்ததுங்க. இதனால சுண்டெலிகளும் அதோட தலைவரும் சேர்ந்து ஒரு முடிவெடுத்தாங்க. என்னன்னா, இந்த பிரச்சனைய பத்தி யானை கூட்ட தலைவன் கிட்ட வந்து நம்ம பேசலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்தாங்க. அவங்க முடிவெடுத்த மாதிரியே ஒரு நாள் யானை கூட்ட தலைவனை சந்திச்சு பேசினாங்க. இந்த மாதிரி நீங்க நடந்து போகும்போது எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, உங்களோட கால்ல வந்து நிறைய சுண்டெலிகள் ஆஹ் மிதிப்பட்டு இறந்து போயிடுறாங்க, அதனால இனிமே இந்த வழியில வராதீங்க, நீங்க வேற வழியா போங்க, எங்களுக்கு வந்து கொஞ்சம் கருணை காட்டுங்க அப்படின்னு அந்த சுண்டெலியும் அந்த சுண்டெலிகளோட தலைவனும் சேர்ந்து யானைங்க கிட்ட ஒரு கோரிக்கையை வச்சாங்க. இந்த சுண்டெலிகள் கஷ்டப்பட்டு கேட்கறத பார்த்து அந்த யானை தலைவனும் மற்ற யானைகளும் அந்த சுண்டெலிகளுக்கு ஒரு வாக்கு கொடுத்தாங்க. இனிமே நாங்க இந்த வழியில வரமாட்டோம், நீங்க இனிமே கஷ்டப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. அப்போலேருந்து அந்த யானைகளும் அந்த சுண்டெலிகளோட வழியில வரவே இல்லை. சுண்டெலிகளும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்திருந்தாங்க. ஒரு நாள் என்னாச்சுன்னா, ஒரு வேட்டைக்காரன் அந்த காட்டுக்கு வந்தான். அவன் ஒரு யானையை பிடிக்கிறதுக்காக அங்க ஒரு பள்ளத்தை தோண்டி வச்சிருந்தான். அந்த பள்ளத்துல அந்த யானை வந்து சிக்க முயன்றதுன்னா அந்த யானையை பிடிச்சு கட்டி வச்சிடலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருந்தான். அந்த வேட்டைக்காரன் பிளான் பண்ணபடியே அந்த யானை தலைவன் அந்த பள்ளத்துக்கிட்ட மாட்டிக்கிச்சு. உடனே அந்த யானையை பிடிச்சு ஒரு பெரிய கயிறுல கட்டி போட்டுட்டான் அந்த வேட்டைக்காரன். அந்த வா யானையை கூட்டிட்டு போறதுக்காக ஒரு வண்டியை ரெடி பண்றதுக்காக அந்த வேட்டைக்காரன் அங்கிருந்து கிளம்பிட்டான். அப்போ இந்த யானை என்னை காப்பாத்துங்க என்னை காப்பாத்துங்கன்னு கத்துச்சான். இந்த காப்பாத்துங்கன்னு கத்துனது இந்த சுண்டெலிகளுக்கு கேட்டுருச்சு. இந்த சுண்டெலிகளின் தலைவனும் எல்லா சுண்டெலிகளும் இது நம்ம யானை தலைவனோட ஆஹ் குரலாச்சே அப்படின்னு அங்க சத்தம் கேட்கிற இடத்துக்கு ஓடி வந்து பார்த்துச்சுங்களாம். பார்த்தப்போ அந்த யானை வேட்டைக்காரனால கட்டப்பட்டிருந்ததாம். உடனே இந்த சுண்டெலிகளும் அதோட தலைவனும், நீங்க கவலைப்படாதீங்க யானை தலைவரே, நாங்க உங்களை காப்பாத்துறோம் அப்படின்னு அந்த யானை கிட்ட சொல்லிட்டு அந்த கட்டி வச்சிருந்த கயிறை சுண்டெலிகள்லாம் ஆஹ் கடிச்சு அதை அறுத்து விட்டுட்டாங்க. எல்லா சுண்டெலிகளும் சேர்ந்து அந்த யானை தலைவனை காப்பாத்திட்டாங்க. அப்பதான் எல்லா யானை கூட்டங்களும் அங்க ஓடி வந்தாங்க. அந்த யானை தலைவனை காப்பாத்துனதை பார்த்துட்டு ஆஹ் எல்லா யானைகளும் ரொம்ப மகிழ்ச்சி ஆயிட்டாங்க. யானை தலைவருமே ரொம்ப மகிழ்ச்சியா எல்லா சுண்டெலிகளுக்கும் நன்றி சொன்னாங்க. இந்த யானைகள் அந்த சுண்டெலிக்கு அன்னைக்கு ஒரு நல்லது செஞ்சதுனால இன்னைக்கு யானை கஷ்டத்துல இருக்கும்போது சுண்டெலிகள் எல்லாமே சேர்ந்து யானைக்கு உதவி இருக்கு. அன்னையிலேருந்து அந்த சுண்டெலிகளும் யானை கூட்டங்களும் ரொம்பவே சந்தோஷமா நட்போட அந்த காட்டுல வாழ்ந்தாங்க. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்?
நம்ம ஒருத்தங்களுக்கு என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு பின்னாடி கிடைக்கும். நீ நம்ம நல்லது செஞ்சா நல்லது கிடைக்கும், கெட்டது செஞ்சா கெட்டது தான் கிடைக்கும். இந்த கதையோட நீதி என்னன்னா, முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். என்ன குட்டீஸ், இன்னைக்கு பார்த்த நீதி கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு பல நீதி கதைகளோட உங்களை சந்திக்கிற வரைக்கும் டாடா பாய்.
Kids Column channel சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.